ஒருத்தன் ஒரு ஊர்ல இருந்து ரெண்டு ஆண்டிங்க கூட்டிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான். மூணு பேரும் காடு மலைகள்னு கடந்து போயிட்டு இருக்கிறப்போ வழி தவறி ஒரு காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. இவனை நம்பி ஊரை விட்டு ஓடி வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு இரண்டு ஆண்டியும் இவனை மாறி மாறி திட்டிட்டே இருக்காங்க. இவன் அது எதையும் காதுலயே வாங்காம நடந்து போய்கிட்டே இருக்கான். கொஞ்ச நாள் அப்புறம் மூணு பேரும் ஒரு இடத்துல அதிசயமா ஒரு விளக்கு பாக்குறாங்க. அதை ஓடி போயிட்டு எடுத்தவன் அதை உரசி பாக்குறான். உடனே அதிலிருந்து ஒரு பூதம் வெளியே வந்து மூணு பேரையும் பார்த்து, என்ன வேண்டுமோ கேளுங்கள், அதை உடனடியாக தருகிறேன் சொன்னதும் மூணு பேருக்கும் சந்தோஷம். ஒருத்தர் ஒரே ஒரு முறை தான் கேட்கணும்னு பூதம் கண்டிப்பா சொல்லிருச்சு. முதல்ல ஒரு ஆண்டி, நான் ரொம்ப நாளா இந்த காட்டுல மாட்டிக்கிட்டேன், என்னால முடியல, நான் உடனே என் வீட்டுக்கு போகணும்னு கேக்குறாங்க. பூதமும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னதும் அந்த ஆண்டி அங்க இருந்து மறைஞ்சு அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. இன்னொரு ஆண்டியும், நான் இங்கே இருந்தா செத்து போயிடுவேன், எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, நானும் என் வீட்டுக்கு போகணும்னு கேக்குறாங்க. பூதமும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னதும் அந்த ஆண்டியும் அங்க இருந்து மறைஞ்சு அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. இப்போ கடைசியா அவன் மட்டும் இருக்கான். பூதம் அவன்கிட்ட உனக்கு என்ன வேண்டும் கேளுன்னு சொன்னதும் ரொம்ப நேரமா யோசிச்ச இவன், நாங்க மூணு பேரும் தான் இங்க வந்தோம், இத்தனை நாளா ஒன்னா இருந்தோம், அந்த இரண்டு ஆண்டியும் திரும்ப இங்கேயே வந்துடுறாங்க. இவனும் சந்தோஷமா அவங்க கிட்ட வந்துட்டீங்களான்னு ஓட வந்த இரண்டு பேரும் செம கோபத்துல இவனை கொலை வெறியோட துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. கதையும் இங்க முடியுது. நீங்களா இருந்தா என்ன கேட்டு இருப்பீங்க?